ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய பன்னெண்டு லட்ச கடனுக்கான மூணாவது சொல்யூஷன் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த மூணாவது சொல்யூஷனில் நான் என்னென்ன கடன் அடைக்கணும்னா, மூணு லட்சம் வந்து ரிலேஷன் கிட்ட வாங்கின கடனும், ஒரு லட்சம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின கடனும் அடைக்கணும். ஒரு ஹோம் மேக்கராக என்னால் வந்து எப்படி இந்த நாலு லட்சம் கடனை ஒரே மாதத்தில் அடைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணி அந்த நாலு லட்சம் கடனை அடைச்சேன். அது எப்படி அடைச்சேன், நான் என்ன சுச்சுவேஷனில் அந்த நாலு லட்சம் வாங்கினேன் அப்படின்ற டீட்டெயிலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வந்து கடனை நம்ம பிரித்து எதுக்கு முன்னுரிமை தரணுமோ அதுக்கு முன்னுரிமை தந்து அடைச்சா மட்டும்தான் அடைக்க முடியும். நான் வந்து பேங்க் லோனும் கிரெடிட் கார்டும் ஃபஸ்ட்டு வந்து வேவர் வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நான் ரிலேஷன் கிட்ட மூணு லட்சம் வாங்கினேன் இல்லைங்களா, அந்த மூணு லட்சம் கடனை நான் அடைக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன். ஏன்னா பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேங்க் லோனும் போய்கிட்டு இருக்கு, இப்போ ரிலேஷனுக்கும் அந்த மூணு லட்சம் கொடுக்கணுன்ற இக்கட்டான சூழ்நிலை. அந்த ரிலேஷன் வந்து என்னை கம்பல் பண்ணலை, கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு லட்சம் கொடுத்தா தான் அவங்க லைஃபு சேஃப்டி ஆகும் அப்படின்ற சூழ்நிலையில் அந்த மூணு லட்சம் நான் கொடுத்து ஆகணும். அவங்க கேட்கவும் கேட்கல. ஆனால் வந்து நம்மளுக்கே ஒரு மனசாட்சி இருக்குது இல்லைங்களா, நம்ம கடனுக்காக அவங்களுடைய சேஃப்டியான வாழ்க்கையை நம்ம நிறுத்தின மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த மூணு லட்சத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரே ஒரு சோர்ஸ் இருந்துச்சு, அதனால தான் அந்த மூணு லட்சத்தை என்னால் கொடுக்க முடிஞ்சது. அது என்ன சோர்ஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு லட்சம் கடன் எப்படி வந்துச்சு அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மூணு லட்சம் கடன் எதனால் வந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருத்தருக்கு மேரேஜ். அந்த டைமில் இவர் வந்து ஃப்ரெண்டுங்க நேமில் லோன் வாங்கி அந்த மேரேஜுக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு தெரியாது. ஏன்னா இவருக்கு ஆல்ரெடி இவருக்கு லோன் இருக்கிறதுனால அவங்க ஃப்ரெண்டுங்க நேமில் வாங்கி கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு வயசானவருக்கு எங்கள் வீட்டில் ஹார்ட் ஆப்ரேஷன். அந்த ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு ஆறு லட்ச ரூபாய் ஆயிருக்கு. அந்த ஆறு லட்ச ரூபாவை இவர் வந்து எப்படி புரட்டினாருன்னு தெரில. ஆனால் ரெண்டு லட்ச ரூபாய் ரிலேஷன் கொடுத்தாங்கன்னு மட்டும் சொன்னார். மீதி நாலு லட்சத்தில் இவர் சேல்ரி எடுத்து போட்டிருக்காரு, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிரெடிட் கார்டும் வாங்கியிருக்கிறாரு. கிரெடிட் கார்டு வாங்கிட்டு இவ்வளவும் பண்ணி வச்சுருக்காரு. எனக்கு தெரியாமல் என்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு பணம் இல்லை, ஒரு லட்ச ரூபாய் அவன் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்குன்றாரு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உங்கள் ஹஸ்பண்டு ஃபினான்ஷியலாக சஃபர் ஆகுறாரு, அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ண முடியல அந்த வயசானவரை, அதனால் வந்து நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் ஒரு லட்ச ரூபா, நம்ம வீட்டு பத்திரம் கூட வச்சு நீ ஒரு லட்சம் வாங்கி கொடு, நாளை பின்ன வந்து உன்னை எதுவும் சொல்லக்கூடாது, அவங்க எதுவுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி எங்கள் அம்மாவே சொல்கிறாங்க. வாங்கியும் கொடுக்குறாங்க பாண்டு போட்டு ஒரு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட்டுக்கு. அந்த ஒரு லட்சம் இன்ட்ரெஸ்ட்டை தான் நான் இந்த சொல்யூஷனில் அடைக்கிறேன். இந்த மூணு லட்சம் கடன் எப்படி வந்துச்சுன்னா, கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கிறாரு, எனக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கியிருக்கிறாரு, இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. அதனால் வந்து இவருக்கு வர சேல்ரி பார்த்திங்கன்னா அந்த கடன்களுக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்குது, வீட்டை ரன் பண்ணுறதுக்கு பணம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த எழுபத்தஞ்சாயிரத்தை வாங்குறாரு ஒருத்தர்கிட்ட. வாங்கும் பொழுது அந்த எழுபத்தஞ்சாயிரத்துக்கு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மாதமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவரால் கொடுக்க முடியல. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் மேலே இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் மேலே இன்ட்ரெஸ்ட்டுன்னு போட்டு மூணு லட்சமாக மாற்றி வச்சுருக்காங்க. இவர் எனக்கு தெரியாத இந்த எழுபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காரு இதையும். அதனால் வந்து இவரால் வந்து என்கிட்ட சொல்ல முடியல. அந்த வட்டிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் நீ இந்த பணம் மூணு லட்சம் நீ கொடுக்கலையானா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ரிலேஷனுக்கு எல்லாருக்கும் இவர் இந்த கடன் வாங்கினத அனுப்பிட்டாங்க. எல்லாரும் இவர் ஃபோன் நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இவர் நம்பரே வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. இனிமேட்டு வந்து எதுவுமே இவர் நம்பர்லேருந்து போகாதபடி எல்லாம் வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா வந்து எனக்கு தெரியாத பண்ணியிருக்காருல, இது சைலண்ட்டாக உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு. எந்த ப்ராப்ளம்னாலும் இவர் வந்து இது மாதிரி கடன் ப்ராப்ளத்தில் மாட்டினப்போ ரூம்லேயே இருந்து பேச மாட்டார், வெளியே வெளியே போயிடுவார். எனக்கும் தெரியாத போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன் தான் இப்படி எல்லாருமே வந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, கூட இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கடன் பிரச்சனை வெளியே வரும்போது ஓடி போய் வேறு ஊரில் ஹாஸ்பிட்டலில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் ஜாயின் ஆகிட்டாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இந்த மூணு லட்சம் கடனை நான் கொடுக்கணும் அடுத்த நாள் காலையில். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு வந்து ரெண்டு அக்காங்க இருக்காங்க. பக்கத்துலேயே ஒன் ஹவர் ட்ராவலில் ஒரு அக்கா, இன்னொரு டூ ஹவர்ஸ் ட்ராவலில் ஒரு அக்கா இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்டையும் நான் விஷயத்த சொல்கிறேன், இது மாதிரி விஷயமா அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், இங்கே எனக்கு வந்து ஃபுல்லாமே என் லைஃப் ஃபுல்லாக நான் படித்ததுலேருந்து எனக்கு கல்யாணம் பண்ணது வரலும் எனக்கு வந்து பெரிய அக்கா பக்கத்துலேயே இருக்காங்க. ஒன் ஹவர் ட்ராவலில் அவங்க தான் எங்கள் மாமா கூட இருக்கார். அவங்க வாங்க நம்ம பேசிக்கலான்றாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே நான் வரமாட்டேன் அப்படின்றாரு. அவங்க வந்து நான் சொன்ன உடனே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பணம் எதுவுமே கிடையாது. மூணு லட்சம்னா யாருக்கிட்ட உடனே இருக்கும், யாருக்கிட்டையும் இருக்காது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வட்டிக்கு வாங்கி மூணு லட்ச ரூபா ரெடியாக வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அங்கே வரமாட்டேன்றாரு, வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரிக்கா அங்கே கூப்பிட்றாங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது அக்கா வீடு டூ ஹவர்ஸ் ட்ராவலில் இருக்குது, அங்கே போகிறேன். அக்காவுக்கு வந்து ரெண்டாவது அக்காவுக்கு இப்போ தான் ஹஸ்பண்டு கொரோனாவில் இறந்துட்டார். அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பணமும் வந்துச்சு. அந்த பணம் தான் வச்சுருக்காங்க. அக்கா கிட்ட நாங்கள் கேட்க போகிறோன்னு தெரியாது. ஆனால் வந்து அக்கா கிட்ட அங்கே போய் தான் இவர் கேட்க சொல்கிறாரு. கேட்கும்பொழுது அக்கா என்ன பண்ணாங்க, சரி பரவாயில்ல நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க. அந்த பணத்தை நாங்கள் வாங்கின்னு வந்து அந்த மூணு லட்ச ரூபா அந்த பிளாக்மெயிலேருந்து தப்பிச்சு நான் என் ஹஸ்பண்டை காப்பாற்றிட்டேன். எங்கள் கூடவே இருந்து விட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மாதம் கழித்து திரும்ப எங்கள் வீட்டுக்கே வராங்க. ஏன்னா கடன் முடிஞ்சிச்சு இல்லையா. இது மாதிரி சூழ்நிலையில தான் இந்த மூணு லட்சம் கடன் வந்துச்சு. இப்போ எங்கள் அக்காவுக்கு நான் அந்த மூணு லட்சம் கொடுக்கணும் இல்லைங்களா. ஏன்னா வந்து எங்கள் அக்கா வந்து ஆல்ரெடி எங்கள் மாமா இப்போ இறந்துட்டாரு. அந்த மூணு லட்சம் கொடுத்தாதான் அவங்க லைஃபு சேஃப்டி ஆகும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையில் நான் மூணு லட்சம் கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மூணு லட்சம் கடனையும் அடைக்கணும். ஒரு லட்சம் கடன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தேன், மூணு பர்சன்டேஜ் மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட். அந்த டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு லட்சம் கொடுத்தேன் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டு தான் இந்த ஒரு லட்சம். இப்போ இந்த ரெண்டு கடனையும் அடைக்கணும்னா என்கிட்ட இருக்கிற ஒரே சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போட்ட ஜுவல்லரி ஒரு பத்து சவரம். அந்த பத்து சவரத்துக்கு நான் பேங்க்கில் விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அந்த பத்து சவரத்துக்கு என்னால் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படி தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன், அக்காவே வந்து இன்னும் கொஞ்சம் நகை நான் தரேன்னு சொல்லி அஞ்சு சவரம் கொடுத்தாங்க. அந்த அஞ்சு சவரமும் போட்டு பதினஞ்சு சவரமாக பேங்க்கில் அடமானம் வச்சேன். நான் வந்து ஒரே மொத்தமாக பதினஞ்சு சவரமாக அடமானம் வைக்கலை. ஏன்னா வந்து ஒரேடியாக பதினஞ்சு சவரம் வச்சா பெரிய அமௌண்ட்டு வரும். அந்த அமௌண்ட்டை நம்மளால் வந்து ஃபுல்லாக கட்டி வாங்க முடியாது. நம்ம பாதி பாதியாக வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து அறுபத்தி நாலு கிராம் அறுபத்தி நாலு கிராமை தனியாக ஒன்று வச்சேன், அறுபத்தெட்டு கிராம் தனியாக வச்சேன். அறுபத்தி நாலு கிராம் கோல்டுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கிராமுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்கும் பொழுது, அறுபத்தெட்டு கிராமுக்கு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. அப்படியே வந்து இது மாதிரி தான் நான் வந்து பாதி பாதியாக பிரித்து நகையை வச்சேன். ஒரு மூன்றரை லட்சம் வரையும் கொடுத்தாங்க. அந்த மூன்றரை லட்சத்தை நான் என்ன பண்ணேன், மூணு லட்சம் இந்த ரிலேஷன் கொடுக்கணும் இல்லையா அக்காவுக்கு, அதை கொடுத்து முடித்தேன். மீதி வந்து என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் தான் இருந்துச்சு. நான் இந்த மூணு லட்சம் கடன் வந்துச்சு இல்லைங்களா, அப்போவே நான் ஒரு ரெண்டு சீட்டு ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு போட்டு வச்சுருந்தேன். அதை உடனே ஒரு சீட்டு எடுத்துட்டேன். அப்போ தான் நான் போட்டேன். அந்த கடன் வந்த உடனே போட்டு ஒரு ரெண்டு மாதத்துலேயே எடுக்கணுன்னும் பொழுது எனக்கு அந்த சீட்டு எழுபத்தெட்டாயிரம் தான் வந்துச்சு. அப்போ எழுபத்தெட்டாயிரம் ப்ளஸ் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்துச்சு. அதில் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து இந்த மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை க்ளோஸ் பண்ணேன். இந்த இந்த மூணு லட்சம் ரூபாய் ரிலேஷன் கிட்ட வாங்கினதையும் நான் க்ளோஸ் பண்ணேன். அது மீதி இருந்த இருபத்தெட்டாயிரத்தை நான் வந்து அப்படியே ரொட்டேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் வந்து நான் இந்த நாலு லட்சம் கடனை அடைச்சேன். இந்த ஜுவல்லரிக்கான இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா மந்த்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான். அதுவும் நான் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வைக்கல, கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வச்சேன். இந்த ஜுவல்லரி வச்சதுக்கான ரெண்டு ரிசிப்டையும் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு, ஒன்று ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு வச்சேன். இப்போவும் வந்து அந்த ஜுவல்லரிக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் ஜுவல்லரியை சேஃப்டியாக வைக்கிறதுக்காக. ன்றது பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தையே அழிக்கக்கூடிய ஒன்று. அதை நம்ம சரிவர ஹேண்டில் பண்ணலைன்னா அது நம்மளையே அழிச்சிடும். கணவனுக்கு தெரியாத மனைவியோ அல்லது மனைவிக்கு தெரியாத கணவனோ நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து டைரெக்டாக சஃபர் ஆக போகிறது மனைவியோ குழந்தையும் தான். அதனால் நீங்கள் எந்த ஒரு கடன் இருந்தாலும் அதை ஒரு நாலேஜோட ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து மீண்டு வர பாருங்கள். இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, எத்தனையோ பேர் கடன் பிரச்சனையினால் கடன்லேருந்து மீண்டு வர முடியாமல் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்து என்னால் என்னென்ன ஐடியாவெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த பன்னெண்டு லட்சம் கடனை அடைச்சி என் கணவரை வந்து நான் கடன்லேருந்து மீட்டேன்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணுறது மூலயமா நான் இன்டைரக்டாக என்னுடைய சொசைட்டிக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதனால் என்னுடைய மக்களுக்கு என்னால் ஆன ஒரு ஐடியாவை கொடுக்குறேன் அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.